எல்லாருக்கும் வணக்கம் மீடியா பிரஸ் நண்பர்கள் என்னோட வணக்கம் சுதுகோம் டூ ட்ரெயிலர் ரொம்ப நல்லா வந்திருக்கு சூப்பராக இருக்கு ஒரு பெரிய லாப்டர் ரைடாக இருக்குது வாழ்த்துக்கள் சுதுகோம் டீம் அர்ஜுன் அண்ட் டிஓபி கார்த்திக் எல்லாத்துக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் டிஓபி அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்குமே ஹோல் டீமுக்கு என்னோட நன்றி அண்ட் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கேன் சூப்பராக இருக்கு சார் சிவி சார் கவலைப்படாதீங்க கண்டிப்பாக சுதுகோங் டூ வெல்லும் அதில் டவுட்டே இல்லை சிவி சார் பற்றி சொல்லணும் ஆக்சுவலி வந்து ரொம்ப டைமில் அதனால டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன் சூது டூ ஆக்சுவலி நான் உள்ளே வந்து இல்லை ஆக்சுவலி என்ன வந்து ரொம்ப சிவி சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப லஃபோஸ் பண்ணி ஒரு ஆக்சுவலி அவர் சார் கேரக்டர் கொடுத்துருந்தாங்க இன்ஸ்பெக்டர் கேரக்டர் அவரோட நான் வந்து இல்லை அதில் வந்து அந்த நயன்தா கோயில் கட்டுற கேரக்டர் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே என்னால சிரிச்சாங்களா ஹே வாசி என்ன பாசி காமெடி பண்ணியிருக்கேன் இல்லை பாசு நான் காமெடி பண்ணுவேன்னு சொன்னேன் நம்ம இல்லை அதுக்கு பின்னாடி வந்து கார்த்திக் சுபாஷ் இந்த மாதிரி நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் இருந்தது இருந்து அப்புறம் வந்து டெட்டெல்லாம் எடுத்தார் அவருக்கு பாதிப்பாட்டாக எடுக்கிறவருக்கே மேலே நம்பிக்கையே கிடையாது ஒரு நாள் ஸ்ரீனிவாச கவின நினைக்கிறேன் எடிட்டில் பார்த்துட்டு வந்து பாபி நல்லா நடிக்கிறேன் நல்லா இல்லை எனக்கு பார்க்கும்போது எப்போ தெரியுது நல்லா தான் ஏன் நடிக்கிறான் அப்படின்ற ஒரு ஒரு அப்போ தான் சாட்டிஸ்ஃபை ஆனது ஆக்சுவலி ஒரு சீன் சொல்லுவார் இது பஸ் இது ஓகே வரணும் ஒரு கால் ஸ்பூன் குறைங்களேன் அப்படின்னு வார் இல்லை நம்ம பஸ் கொஞ்சம் ஸ்பூன் ஏற்றுவாங்க ஸோ இந்த மாதிரி தான் வந்து நானும் நல்ல வந்து சுதுக்கோ வந்து ஒர்க் பண்ணோம் சிவி சார்

பார்ட்டி கொடுத்தே கழிச்சிருக்காரு அதை செய்யுமா சார் அண்ட் ஃபைனலி டைமில் நல்லா தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியாக அமையும் நிச்சயமாக அதில் எந்த டவுட்டும் இல்லை ஏன்னா அதில் நடிச்சிருக்கிறது யாருன்னா அகிலேந்திய சூப்பர் ஸ்டார் நம்ம சிவா சார் ஏன்னா சில கேரக்டர்ஸ் சில கேரக்டர்ஸ் மட்டும் சில பேராலேயே மட்டும் பண்ண முடியும் அது வந்து சிவாவில் மட்டும்தான் சில கேரக்டர்ஸ் பண்ண முடியும் அந்த மாதிரி இந்த கேரக்டர் அமையும் குருநாத் என்ற கேரக்டர்ன்றது நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன் அண்ட் கருணாகரன்

எல்லாருக்கும் வணக்கம் என்னன்னா எல்லாருமே வந்து இதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு என்ன பேசியாச்சு தேங்க்யூ பாபி ரொம்ப சந்தோஷம் ஏன்னா வந்து நான் லண்டன்ல ஒரு பார்ட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன் சிவி குமார் ஸோ அப்போதான் எனக்கு தெரிஞ்சது ஓகே ஃபுல் பேமெண்டா கை கட்டுல அதை பண்றாரு அப்படின்ட்டு அந்த விஷயம் சொன்னது நன்றி சார் நான் ஊர்ல இல்லை இப்போ இந்த படம் நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா நான் சிவி குமார் அந்த அர்ஜுன் ரெண்டு பேர் வந்தாங்க அந்த மாதிரி நம்ம சீத சூதுக்கும் டூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு கேட்டு சொன்னது என்ன சார் நல்ல படம் அது அதை படம் நம்ம பண்ணி சுதப்போனோம் சார் இல்லை இல்லை இது நல்லதே ஒரு லைன் சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க அந்த இங்கே வந்து தான் தெரிஞ்சுது நல்லது பார்ட் ஒன்னே மறந்துடுச்சு அப்படின்ட்டு ஸோ பார்ட் ஒன்று மறந்து பார்த்து பார்ட் த்ரீ வேறு சொல்கிறாங்க ஸோ ப்ரோ அப்படி தான் என்ன ஏமா தெரியாங்க ப்ரோ சார் ஸோ நலன் சொன்னார் அப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ப்ரீக்குவல் அந்த படத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் இந்த படத்துடைய கனெக்ஷன் அந்த இந்த படம் வந்து நான் இல்லாமல் இருக்கலாம் விஜய் சேதுபதி அவரு இல்லாம இருக்கலாம் ஆனால் அருமை பிரகாசம் எல்லாமே என்னன்னா வந்து ஒரு பையன் எல்லாத்தையும் பண்ணுவான் எல்லா அக்யூஸ் வேலையும் ஆனா அவன் மூஞ்ச பத்தா அது மாதிரி தெரியவே தெரியாது அப்படிதான் பயங்கரமான அக்யூஸ் எல்லாம் தெரிஞ்சு உண்மையை தெரிஞ்ச எல்லாருமே காலையில பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டு வந்தாரு கார்த்திக் சுப்ராஜ் நல்லா இருக்குது அவங்களோட ஸோ இங்கே வந்து சிவகுமார் பற்றி வரேன் என்னன்னா சிவகுமார் வந்து ஒரு பெரிய அசு நம்ம மூவி இண்டஸ்ட்ரிக்கு ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு அவர் பெரிய யூனிவர்சிட்டி பள்ளிகள் எல்லாம் சொன்னாங்க யூனிவர்சிட்டி கொஞ்சம் டேமேஜாக இருக்கும் ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் ரொம்ப டேமேஜாக தான் இருக்கும் ஐயோ இங்கேனா படிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும் ஆனால் வெளியில் வர ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப ப்ரில்லியாக வருவாங்க அதுதான் வந்து அந்த மாதிரி ஒரு அது மாற யூனிவர்சிட்டி ஆனால் கிருஷ்ணகிரிஸ் ரொம்ப கம்மி இதோட சேர் அப்படிப்பட்ட ஒரு குமார் வந்து இந்த சினிமாவை நேசிக்கிற ஒருத்தர் அவர் வந்து ஒரு கண் நான் வந்து பார்த்தேன் அது வந்து நான் தான் பார்த்தேன் ரொம்ப வருத்தப்பட்டேன் ஏன்னா லவ் பண்ணி டேலண்ட்ஸை கொடுத்துருக்காரு அந்த சினிமாவில் ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்த்த மாதிரி இன்னும் பத்து வருஷம் கட்சி அவ்வளவு பேர் அவர் இன்டர்வியூஸ் பண்ணி விடுவாரு பிரதர் பிரதேஷ் புரியுதா உங்களுக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்ல தெரியல இல்லை செக் படம் முடிச்சவங்க தரம் இருக்காங்க சோ லவ் யூ ப்ரோ இதெல்லாம் சும்மா ஓகே அதுக்காக நீங்க மறந்துடாதீங்க பறந்துடாதீங்க உண்மையிலேயே நீங்க நிறைய படங்கள் பண்ணணும் தான் நிறைய மனசார ஆசை அப்புறம் தங்கம் சினிமாஸ் இந்த படத்துல வந்து இன்னொருத்தர் வந்தார் என்னப்பா இவர் பண்ணுவார் அர்ஜுன் அப்படின்னு கேட்டேன்

ஸோ இந்த படத்தில் நான் வந்து வாங்கின பேமெண்ட் வந்து ஒத்த குழம்பு இல்லை இல்லை சும்மா சொன்னேன் சார் கொடுத்துக்காதீங்க எனக்கு ஜாலியாக இருக்கிறதுக்காக சொல்கிறது அதுக்காக நான் செக்கம் பார்த்துடாதீங்க இது அடிக்கடி சொல்ல வேண்டியதாக இருக்குது ஒன்றும் நான் சாமி பக்கத்தில் வச்சுருக்காங்க ஓடிடி முடிச்சவுடனே அப்புறம் சேட்டலைட் முடிச்சவனே தரேன் சொல்லியிருக்காங்க இதுக்கு இதோட சாட்சி எதுவுமே ஸோ ஸோ இது ஒரு விஷயம் அந்த இந்த படத்தில் வந்து சங்கரேசேகர் சார் ஐயோ அவர் எப்படி சொல்லாமல் இருக்க முடியும் ஏன்னா வந்து எங்கள் அம்மா சார் வந்து நல்லா தமிழ் பேசுகிறார் அவர் கூட நினைக்கிறேன்ட்டு அவர் இன்னும் ரெண்டு படத்தில் நடித்தா என்ன மாதிரி அவர் பேசுகிறார் போல இருக்கு அந்தளவுக்கு பயமா வேறு இருக்கு சார் நீங்கள் வேறு ஓகே ஹரிஷா அந்த கிரேட் ஜாப் அதுக்கப்புறம் கராத்தே கார்த்திக் அதுக்கப்புறம் வந்து அருந்தர் சார் கவி கல்கி எல்லாருக்குமே நன்றி ஏன்னா நம்ம வந்து நம்மளே சொல்லிக்க வேணாம் டைம் வேறு இல்லை ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் ஹிஸ்ட்ரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அதில் வந்து பின்னாடி படம் கொண்டு வந்து ஆர்டிஸ்டே முன்னாடி பேசுகிற மாதிரி ஆகிடுவோம் ஏன்னா படம் போட்டுருவாங்க இன்னொரு பத்து நிமிஷத்தில் ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த எட்வின் லூயிஸ் நம்மளுடைய மியூசிக் டைரெக்டர் டேலண்ட் அந்த இப்போ வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் வந்து சந்தோஷ் நாராயணன் சொல்லிகிட்டு இருந்தாரு ரொம்ப நல்ல டேலண்ட் அப்படின்ட்டு நான் சந்தோஷ் வரேன் நானே முன்னாடி எட்வின் ஐ வாட் யூ டு டூ லார்ட் ஆஃப் திங்ஸ் இன் ஃபியூச்சர் அது ஃபுல் கன்ஃபியூஸ் பேரண்ட்ஸ் அம்மாக்கும் அப்பாவுக்கு தான் அவங்க வந்து கழிப்போம் ஏன்னா அவங்களை அவர் மார்க்கெட் பண்ணியிருக்காங்க இப்போ சந்தோஷ் நான் டூ மினிட்ஸ் எடுத்து நல்லா சார் சந்தோஷ் நாராயணன் பற்றி சொல்லி ஆகணும் பணம் போட்டு வாங்க சார் ப்ரோ பார்ட்டி உணவு பார்ட்டி இருக்கு உங்களுக்கு ஸோ என்னன்னா சந்தோஷ் நாராயணன் மாதிரி ஒரு கேரக்டர் நீங்கள் பார்க்கவே முடியாது ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒரு தடவை சந்தோஷம் கேட்டுருந்தேங்க இது அவர் மியூசிக்காக கிடையாது ஃபர்ஸ்ட் டைம் அவர் பேண்ட்டு போட்டு வந்திருக்காரு ஃபங்க்ஷனுக்கு ஸோ அதுவே பெரிய விஷயம் ப்ரோ ஆனால் இங்கே அவங்க பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸோடு பேசுகிற மாதிரி இருந்ததுதான் காரணம் எனக்கு தெரியும் ஏன்னா நான் வந்து சந்தோஷ என் பைக்கில் உட்கார வச்சு நிறைய ஆஃபீஸ் கூப்பிட்டு போயிருக்கேன் ஆனால் இது வரைக்கும் சொன்னது இல்லை இன்னைக்கு அவர் சொன்னதுனால சொல்கிறேன் ஒவ்வொரு டைமும் அவர் மியூசிக் கேட்பாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் மச்சான் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஆனால் வெளியில் வரும்போது நம்ம படத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க ஆனால் எனக்கு நம்பிக்கை தெரியும் சந்தோஷ் டெஃபினட்டாக இது ஒண்டர்ஸ் யூ ஆர் டூயிங் ஒண்டர்ஸ் யூ உள் டூ ஒன்டர்ஸ் மோர் இன் இயர் லைஃப் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டேலண்ட்டை வந்து நம்ம சிவகுமார் சார் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி ஓகே அண்ட் யூ டிசர்வ் கிரேட் திங்ஸ் அதுக்கும் வந்து அவங்க பேரண்ட்ஸ் தான் காரணம் அவங்க அம்மாலாம் வந்து கோயிலில் வந்து ஒரு நாள் பார்த்தேன் அவங்க சாமிக்கு வந்து பாடி போயிருந்தாங்க அந்த இசை எங்கேருந்து வருது அப்படின்னா அந்த இடத்துல எல்லாமே வந்து அங்கே தான் சந்தோஷ் ஐம் வெரி ஹாப்பி நீ பண்ணுறது அண்ட் ஏன்னா சில ரொம்ப நாள் நாள் அதிகம் பேச முடியாது நாங்கள் ஐம் வெரி ஹாப்பி யூ அந்த அந்த கிரிக்கெட் மேட்ச் சும்மா அது அது வந்து நம்ம கார்த்திக் சுப்ராஜ் சார் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டேரக்டர் வந்து கார்த்திக் சுப்ராஜ் சார் ஏன்னா அவர் வந்து சில படங்களுக்கு என்னை கூப்பிடுவார் எப்படியாவது அந்த படம் நடிக்க முடியாமல் போயிட்டே இருக்கேன் ஓகே ஸோ இது மூலிமா ரெக்வெஸ்ட் பண்ணுறது நம்ம பிளான் பண்ணுவோம் ஓகே சீட்டு மாதிரி இருக்காரு பீஸா ஃபோர் ஃபைவ் ஓகே பை ஒன் கெட் ஒன் கேட்டிருக்கோம் பை ஒன் பை ஃபோர் பை ஃபைவ் பீஸா வந்து இருக்கு இதே மாதிரி நெக்ஸ்ட் நல்லன் சார் அவர் வந்து என்ன சொல்லணும்னா சில இயக்குநர்கள் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் அந்த மாதிரி ஒரு டேரக்டர் அண்ட் ரொம்ப ஹாப்பி நானே நிறைய ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன் அவர் சொல்லுவார் ஒரு கதை வரணும் அது மாதிரி வந்தால் நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார் வெரி ஹாப்பி ப்ரோ ஏன்னா நீங்க வந்து ஒரு சூப்பர் மேடர் ஒன்று கிரியேட் பண்ணீங்க ஓகே

அதே இன்டர்வியூ இருபத்தஞ்சி ட்ரெஸ் இது வரைக்கும் மாத்திருந்தோம் அந்த இருபத்தஞ்சு இன்டர்வியூல வர கேள்விகள் இருக்கு பாத்தீங்களா பண்டாஸ்டிக் ஒவ்வொருத்தரும் வரும்போது புதுசா நாங்க வந்திருக்கோம் சார் அப்படின்ட்டு இந்த படத்துல எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க ஒரு அஞ்சாறு இன்டர்வியூக்கு அப்புறம் நாங்க அவங்களுக்கு இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சோம் வேலை எப்படி போயிருக்கு சம்பளம் அளவுக்கு எங்களை வந்து டார்ச்சர் பண்ணிட்டாரு நிக்கில் நீங்க எத்தனை சட்ட விட மத்தி இது நான் சொல்லவே மாட்டேன் ஆனா இந்த மியூசிக் டைரக்டர் மட்டும் நான் சொல்லுவேன் செய்து அவரை பார்க்காதீங்க ஏன்னா உங்க ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு आर्ट तो देना ही पाव दा यूज़ okay? yeah? so, करना है ओके सो ये और सेकेन थर्टी तुम दोपहर रिलीज़ आ दे जाने आ जाए पढ़ने का थ्री पी कल्चर तो उन्नी मिलना है सारा कल्चर फिल्म जाने हैप्पी फिल्म थैंक यू थैंक यू थैंक यू थैंक यू ना यस सो कलना पाव आ सारे भी यू और स्क्रिप्ट पैसा लेके जी पैसा पैसा ना मुकोन इस तो भी पैसे दूँगा आह उम्मीद है

பாத்ரிய ஆமா பாத்ரிய பாத்ரி பாத்ரியல சொல்லுங்க பா ஓகே ஓகே சார் அந்த இப்போ எப்டி போயிட்டு இருக்கனா சார் இதுதான் அசோக்குவூர் ஒரு படம் இந்த படத்தை நீங்க தான் டைரக்ட் பண்ணீங்க அது பாத் வந்து நீங்க தான் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்றாங்க சோ நான் எடிட் வந்து காரணது நம்ம கெஜினி சுதியா மாறி

அப்புறம் ரொம்ப முக்கியமான பேர் சொல்ல நான் வந்து இது வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நிக்கில் தான் கட்டை மாற்றி பார்த்துருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மியூசிக் டேட்டர் மாற்றிருக்காரு அவரும் நிக்கிலோட பேர் பேனாக பேர் உங்களை பார்த்து இன்ஸ்பைர் ஆகிருக்காருன்னு நினைக்கிறேன் அனை அனைவருக்கும் நன்றி இந்த படத்தை பார்த்தீங்க தேட்டரில் பாருங்க பார்த்துட்டு எங்களுக்கு ப்ளீஸ் கமலா தேட்டருக்கு வந்து ஒரு பெரிய தேங்க்ஸ் ஏன்னா வந்து இவ்வளோ டைம் எங்களுக்கு கொடுத்தது ஆல்வேஸ் என்கரேஜிங் யூ ஸோ மச் கமலா தேட்டர்ஸ் அண்ட் ப்ளீஸ் கிவ் பிக் ஹேண்ட் டு விக்னேஷ் ಹೋಸಿಂಗ್ ಬಿರಿ ನೈಸ್ ತ್ಯಾಂಕ್ ಯು ಲವ್ ಯು ವಾರ್ ನನ್ ನನ್